எவனை கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு, இருக்கிறத வச்சு பழக்கத்துக்கு ஆசைப்படாதங்கிறான். நம்ம கிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான். இதை வச்சு எப்படா சந்தோஷமா இருக்கிறதுன்னு கேட்டா ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேங்கிறான். ஏண்டா ஓனரு சாப்பாடு கிட்ட என்னையாடா இந்த செருப்பால் அடிக்கிற? இந்த செருப்பு இருந்தா தானா இனிமே என்னை அடிப்பா? இர்றா பிச்சிடுறா. செருப்பு பிச்சு புட்டனா அது ஒரு குத்தமுன்னு பொண்டாட்டி பிள்ளை நிக்க வச்சு என்னைய கேள்வி கேட்கிறான். நீ சாப்பாடு தந்துடலாம் தேவையா? டே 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 முள்ளமுன்றி கொஞ்சோன்னு தாடா, டே டே கொஞ்சோன்னு தாடா. ஐயோ ஹம், நாத்தம் பொறுக்க முடியல. எப்ப பல்ல விளக்குனானோ பரதேசி பைய. தாடா டே கொஞ்சோன்னு தாடா, நீ தரமாட்டா நானே எடுத்து தின்றுறேன். இருடா எல்லாத்தையும் தின்னு முடிச்சிடுறேன். இப்ப என்ன பண்ணுவ? என்ன பண்றான் இவன்? நூடுல்ஸ் எடுத்து தின்னதுக்காக எங்கேயும் ஆர்மிக்கு எங்க சேர்க்க போறானோ? ஒன்னும் புரியலையே. இல்ல வேற எங்கேயும் என்னை விற்க போறானா? ஒன்னும் புரியலையே. ஆஹா, இதுக்கு தான் என்னை அளவெடுத்தானா? இதுக்கு இவன் சரியா வருவானா வரமாட்டானான்னு. ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி. ஓடியே சாவட்டும், ஓனர் ஊருக்கு போனது தெரியாம. காலையில தேதி கழிக்கும் போது நம்ம ராசிக்கு கவலைன்னு போட்டிருந்தது. ஏதோ கவலை போட்டிருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு அதுவே ஒரு கவலை ஆயிடுச்சே. யோசிச்சு யோசிச்சு தயாரானதுதான் மிச்சம். இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்ச நேரம் தான்டா காலை நீட்டி உக்காந்தா. முழுக்க வச்ச வாழ்க்கடான்னு சொல்லிட்டு போறான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்னடானா காலை மிதிச்சுட்டு சாரி கேட்கணும் கூட தோணல. அவன் கைக்கு அவனே கிஸ் வச்சுட்டு போறான். ஏ, யார் மணி உன் பேர்னா? சேமியா. என்னது துணுத்தாவுனா? சோமியாடா, சோமியா அழகா இருக்கீங்க. நான் பெருசாயிட்டு வரேன், நல்லா பச்சி நல்லா காசு சம்பாதிச்சு வரேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? அப்போ வயசு ஆயிட்டு இருக்கோம்டா. Oh shit, I miss this Kariya. You ஏஞ்சரியா சோமியா? என்ன இந்த வயசுலயே இப்படி இருக்கிறியாடா? அதெல்லாம் நீ பேசக்கூடாது. வந்தியா இன்ஜெக்ஷன் போட்டா போயின்னு.